மல்லிகைப்பூ வகையிலேயே எத்தனையோ வகையான மல்லிகைப்பூ இருக்குங்க. ஆனால் இந்த மல்லிகைப்பூவுக்கு எனக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டிலே இருந்தாலும் சரி, இந்த பூவை மட்டும் வேஸ்ட் ஆக்குறதுக்கு எங்களுக்கு மனசே வராதுங்க. இந்த மல்லிகைப்பூ செடி பார்த்தீங்கன்னா கீழேருந்து மாடி வரைக்கும் பரவி போய் நல்லா படர்ந்து வளர்ந்து இருக்குங்க. குளிர்காலத்தை விட வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பூ பூக்குங்க இந்த மல்லிகைப்பூவு. கீழேருந்து மாடியில் ஏறி வரையில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மணமாக மணக்குங்க கம்முன்னு. என்னுடைய மூத்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பூவே வைக்க மாட்டாங்க, சுத்தமாக அவளுக்கு பிடிக்காது. ஆனால் என்னுடைய சின்ன பொண்ணுக்கும் என் தங்கச்சிக்கும் பூ வைக்கிறதுனாவே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த மல்லிகைப்பூ செடியில் பூக்கிற பூவை ஒரு பூ கூட வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு பூவையும் விடாமல் எல்லா பூவையும் என் தங்கச்சி பார்த்தீங்கன்னா பிடுங்கிருவா. மொத்த பூவையும் பிடுங்கி எவ்வளோ பூ இருந்தாலும் சரி என்னுடைய சின்ன பொண்ணுக்கும் கொடுத்துட்டு அவளும் கொஞ்சம் வச்சுக்கிருவா. மல்லிகை பூனாவே எல்லாருக்குமே பிடிக்கும், யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதோடைய வாசனை அப்படி இருக்குங்க. உங்களுக்கும் இந்த மல்லிகை பூ ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய சின்ன பொண்ணு 10th படிக்கிறதுனால அவளுக்கு நேரமே இருக்காது. ஏன்னா காலையில் 7:30 போயிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு தான் வருவா. எப்படா அந்த சனி ஞாயிறு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்து நான் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா. எதுக்குடா சொல்ல அம்மாச்சி வீட்டுக்கு போகிற அப்படின்னு கேட்டால், சரி எங்கள் அம்மா மேலே இருக்க பாசத்தில் தான் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறா அப்படின்னு சொன்னால், அவள் நான் பூவை பிடுங்குறதுக்காகவே நான் அம்மாச்சி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவா. என்னுடைய மூத்த பொண்ணு பார்த்தா எப்போ பார்த்தாலும் இந்த பூவை பிடுங்கி ரெண்டு பேரும் இப்படி தான் வைக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு பூவே பிடிக்காததுனால இவங்க ரெண்டு பேரையும் எதுனாலும் சொல்லிக்கிட்டே இருப்பா. எனக்கு மல்லிகை பூவும் கனகாமரமும் கலந்து வச்சு கட்டி எனக்கு வச்சா ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் குழந்தைங்கள்லாம் பெரிய பிள்ளையா வந்துட்டாங்களா, அதனால நான் பூ வைக்கவே விரும்புறதில்ல. நானும் என் தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில் கிளம்புனோம்னா கட்டாயப்படுத்தி என் தங்கச்சி கொஞ்சமாவது வச்சுக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் தலையில் வச்சுடுவா. இது பார்த்தீங்கன்னா மணிப்புறாங்க. இந்த மணிப்புறா அந்த மல்லிகைப்பூ செடியில் மாடிக்கு நாங்கள் பிடுங்க போனோம்னா அங்கே முட்டையிட்டு அடகாத்துட்டு எப்போ போனாலும் படுத்திருக்கோம். நாங்கள் கிட்டக்க போனாவே எங்கள் கை விரலெல்லாம் கொத்த ஆரம்பிச்சிரும். இதனால் அது இருக்க பக்கமாக நாங்கள் போய் பூ பிடுங்காமல் மற்ற பகுதியில் நாங்கள் பிடுங்கிட்டு நாங்கள் வந்துடுவோம். எதனாலேனா அது வேறு சைடு பறந்து போயிரும் இல்லையா, அது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பூவை பிடுங்கிட்டு நாங்கள் கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா அடுக்கு மல்லியும் குண்டு மல்லியும் கீழே இருக்கும், அதையும் எடுத்துக்கிட்டு இறங்கி வந்துடுவோம். என்னுடைய பொண்ணுக்கு பூ கட்ட தெரியலைனாலும் ஊசி நூல் மூலமாக வச்சு கோர்த்து அவளே தலை சீவி அவளே பூ வச்சுக்கிருவாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மல்லிகைப்பூ செடி இருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.